துலாம் ராசி நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களுக்கு சனியின் பார்வை இருக்கு. அதனால உங்களுக்கு எந்த ஒரு வெற்றியும் தாமதப்படுத்தி தான் வரும். ஆனால் கண்டிப்பாக வந்துடும். ஏன் அப்படின்னா குரு மூன்றாம் இடத்தை பார்க்கிற இடத்திற்கு விரயஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகிறதுனால உங்கள் உழைப்பை மெருகேற்றிக் கொள்வதற்குண்டான சூழ்நிலைகளை மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம்னா, எங்களுக்கு பணப்பற்றாக்குறை குறையும் அப்படின்னு கேட்டேன்னா ரெண்டு வழிபாடு பண்ணணும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்க சப்தமஸ்தானத்தில் ராசிநாதன் சுக்கிரன் இருக்காரு. மாச கடைசியில தான் அவர் எட்டாம் இடத்துக்கு போறார். ஸோ யாருக்கிட்ட பேசினாலும் சரி, இந்த மாதம் கொஞ்சம் கவனத்தோட பேசுறது நல்லது. நீங்கள் பேசுறது என்னமோ அறிவுபூர்வமாக தான் பேசுறீங்க. ஆனால் எதிரிகள் உங்களை விட அறிவாளிகள்ங்கிறதையும் நினச்சிக்கணும். நீங்கள் நினச்சிக்கிறீங்க நான் தான் அறிவாளி, அடுத்தவனா முட்டாள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு அது சிக்கலை ஏற்படுத்தும், உங்களுக்கு பண இழப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் விரயஸ்தானத்துக்கு உங்கள் ராசிக்கு குரு பார்வை, விரயஸ்தானாதிபதியான புதன் இந்த மாத ஆரம்பத்தில் அஷ்டமஸ்தானத்திலேருந்து பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு போய் குருவோடு இணையிறதுனால உங்கள் வீட்டில் சந்தோஷ நிகழ்வுகள் வரும். இத்தனை நாளாக உங்களுடைய பேச்சினால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகி பேச்சினால் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். இந்த மாதம் ஆரம்பத்திலேயே 6ஆம் தேதி அன்னைக்கு அவர் நீச்சஸ்தானத்தை விட்டு தசமஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு வராரு. வார்த்தைகளால் ஆதாயம் அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் கொஞ்சம் அதிகாரத்தோட பேசுவீங்க. அடுத்தவங்களை மிரட்டி பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வழக்கறிஞர், ஆசிரியர் போன்றவர்களாக இருந்தால் உங்களுக்கு மரியாதை உயர்வு மட்டுமல்லாமல் பதவி உயர்வையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. பொறுப்புகள் கூடுகின்ற மாதம். ஸ்கூல் திறக்க போகிறது, உங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கெல்லாம் வந்து நீங்கள் உங்களை வந்து ப்ரமோட் பண்ணுவாங்க. இதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாத பிற்பகுதியில் தான் சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. மாத ஆரம்பத்தில் சில தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக உறவுகளில் பாதிப்பை ஏற்படுத்தும். மூன்றாம் வீட்டுக்கு சனியின் பார்வை இருக்கு. அதனால உங்களுக்கு எந்த ஒரு வெற்றியும் தாமதப்படுத்தி தான் வரும். ஆனால் கண்டிப்பாக வந்துடும். ஏன் அப்படின்னா குரு மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் உங்களுடைய அறிவுபூர்வமான பேச்சுக்களை காட்டிலும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுடைய பெரியவர்களுடைய அறிவுபூர்வமான பேச்சுக்கள் தான் எடுபடும். அதனால் நீங்கள் இந்த மாதம் ரொம்ப பெருசாக அட்வைஸ் கொடுக்காதீங்க. உங்கள் கணவருக்கோ குழந்தைகளுக்கோ எந்த விதமான அட்வைஸும் கொடுக்காதீங்க. ஆனால் அதே சமயம் வாழ்க்கை துணை செய்யக்கூடிய தவறுகளை நீங்கள் சுட்டி காட்டும் பொழுது சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் ஒற்றுமைத்தன்மை, குழந்தைகள் விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படும். உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகள் எழுச்சி அடைவார்கள். உங்களுடைய தம்பி தங்கைகள் வளர்ச்சி அடைவதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில வர்றதுனால இத்தனை நாளாக பணத்துல தடுமாற்றம் இருக்கும். தவறான வழியில பணம் வந்துட்டு இருந்தது, அல்லது உங்களுடைய தரம் தாழ்ந்த செயல்பாடுகள் மூலமாக பணம் வந்துட்டு இருந்தது. தரம் தாழ்ந்ததுன்னா உடனே தப்பு வழிக்கு போக மாட்டீங்க. உங்களுடைய தகுதியை குறைத்து வேலை செஞ்சிருப்பீங்க. அது சம்பந்தமான பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தது. இப்போ அந்த இடத்துலேருந்து தசமஸ்தானத்திலேருந்து செவ்வாய் வெளியில வர்றதுனால உங்களுக்கு பதட்டம் குறையக்கூடிய சூழ்நிலை. நீங்கள் சில தவறான விஷயங்களையோ அல்லது உங்களுடைய தகுதிக்கு குறைவான வேலைகளையோ இனிமேல் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. உங்கள் கௌரவத்தை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. மூத்த சகோதரர்கள் வழியில் மனஸ்தாபங்கள் ஏற்படும். ஐந்தாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை. அதனால உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை உங்களுடைய மனைவியோ கணவரோ இருந்தாங்கன்னா அவங்களுடைய அண்ணன் கூடயும் நீங்கள் சண்டை போடுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அவருக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்க, அவர் தப்பு பண்ணுவார், அதை அவரை திருத்துறதுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க. ஆனால் உங்கள் மனைவி உங்ககிட்ட மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிட்டு சண்டை போடுவாங்க. எங்கள் அண்ணனை நீங்கள் எப்படி சொல்லலாம்னுட்டு. உன் நல்லதுக்கு தாம்மா சொல்லியிருக்கேன்னு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் அந்த இடத்துல கொஞ்சம் சட்டிலாக ப்ளே பண்ணுறது நல்லது. நீங்கள் அதிகப்படியாக அட்வைஸ் பண்ணுறேன், என் மனைவிக்கு அட்வைஸ் பண்ணுறேன், அவளை திருத்துறேன்னு போனீங்கன்னா உங்களுக்கு தான் சிக்கல். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடன் உதவிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். குருவின் பார்வை பலம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அரசாங்க உதவிகள் தேவையா உங்களுக்கு இப்ப கிடைக்கும். அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். ஜூன் 15 வரைக்கும். ஜூன் 15 9ஆம் இடத்திற்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிறதுனால தந்தை வழி உறவுகள் அல்லது தந்தை வழி சொத்து சம்பந்தமான குழப்பங்கள் ஏற்படும். ஏன்னா பித்ருக்காரகன் பித்ருஸ்தானத்துக்கு போறார். அந்த இடத்துக்கு போனாலே தந்தை வழியில ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரும்.
உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அவருக்கு தந்தைக்கு ஏதாவது செலவு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா குரு 9ஆம் இடத்துல இருக்காரு. ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு சொல்லுவாங்க. ஓடி போனவனுக்கு இல்லை, உழைக்கிறவனுக்கு 9ல குரு. ஏன்னா உழைச்சாதான் காசு வரும் உங்களுக்கு. உங்களிடம் உத்வேகத்தோட செயல்படுவீர்கள். 10ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகிறதுனால உங்கள் உழைப்பை மெருகேற்றிக் கொள்வதற்குண்டான சூழ்நிலைகள் ஏற்படும். சொந்தமாக தொழில் துவங்கிறது, தொழிலுக்குண்டான முதலீடு பெறுவது போன்ற விஷயங்கள் நடக்கும். தொழில் ரீதியான வழக்குகளில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உங்களுடைய தொழிலில், உங்களுடைய பிஸ்னஸில் யாராவது வழக்கு தொடுத்திருந்தாங்கன்னா அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பை தரக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் சப்தமஸ்தானாதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்திலேருந்து வெளியில் வர்றதுனால உங்கள் கூட இருந்தவங்களுடைய, அதாவது உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்க, உங்களுடைய கான்டாக்ட்ஸ், அவங்க யாராவது உங்களை பற்றி தப்பாக பேசுகிறதோ, உங்களை வந்து சிக்கலில் மாட்ட வைக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்துகிறாங்கன்னா அவர்களின் தவறுகளை உணர்ந்து அதிலிருந்து வெளிவரத்துக்கு வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மனசில் ஒரு விதமான வன்மம், கோபம் இருக்கும். எதுக்கு வன்மம், எதுக்கு கோபம்னே தெரியல. கோபத்தில் இருக்கீங்க, பதட்டத்தில் இருக்கீங்க. நான் தப்பே பண்ணலை அப்படின்ட்டு பல்ல கடிச்சிட்டு நிற்பீங்க. ஆனால் தப்பு பண்ணியிருந்தாலும் ஒத்துக்கிறது தான் பெரிய மனுஷத்தனம். நீங்கள் தப்பு பண்ணலைங்கிறது உண்மையாக இருக்கிறதுனால அதை வந்து யாருக்கிட்டையும் ப்ரூவ் பண்ண முடியாது. ஏன்னா நான் நல்லவன் யாருக்கிட்டையும் ப்ரூவ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நான் கெட்டவன்னா அவங்க தான் உங்களை ப்ரூவ் பண்ணணும், நீ கெட்டவன்டா அப்படின்ட்டு. நான் நல்லவன், நான் இயற்கையாகவே நல்லவனாக இருந்தேன்னா எந்த விதமான ப்ரூஃபும் தேவையில்லை. அவங்க புரிஞ்சுப்பாங்க, இவர் நல்லவர்ரா, இவர்கிட்ட நாம் வச்சுக்கிட்டது தான் தப்புன்னு. அப்பேற்பட்ட உங்களுக்கு அந்த நல்லவன்கிற பேர் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வருது. அதனால் உங்களுக்கு எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள், நீண்ட நெடிய நாட்களாக மருத்துவ ரீதியாக மருத்துவ உதவிகள் தேவைப்பட்டிருந்து சில மாத்திரைகள்லாம் காத்தால எழுந்திரிச்ச உடனே காஃபி கூட சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி மருந்து சாப்பிட்ற நபர்கள்லாம் துளாராசியில் நிறைய பேர் இருக்காங்க. அந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஈக்குவலண்ட்டான மருந்துகள் குறையறதுக்கு உண்டான நேரம், அதை வந்து ரீஆர்கனைஸ் பண்ணி டாக்டர்ஸ் கொடுப்பாங்க. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். மாத முற்பகுதியில், மாத பிற்பகுதியில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து மருந்து சம்பந்தமாக எந்த தொழில் பண்ணாலும் இது நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகள் உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். கடல் கடந்த படிப்பு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபாரின் போகணுமா, ஃபாரின் போய் படிக்கணுமா, ஃபாரின் யூனிவர்சிட்டியில் சீட் கிடைக்குமான்னு கேட்டால் தாராளமாக கிடைக்கும். ஆனால் அந்த சீட் கிடைக்கிறதுக்கு உண்டான செலவுகளை உங்கள் வீட்டில் பண்ணுவாங்களாங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ தான் அவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக ஒரு மூச்சு விடுறதுக்கு உண்டான சூழ்நிலை வருது. இத்தனை நாளாக பண பற்றாக்குறை இருந்தது. இப்போது அந்த மூச்சு விடுற சூழ்நிலை வர்றதுனால உங்களுக்கு கடனை வாங்கியாவது கொடுப்பாங்க. அந்த கடன் வாங்கி கொடுக்கறதுனால அவர்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெயின் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு பணப்பற்றாக்குறை குறையும் அப்படின்னு கேட்டேன்னா ரெண்டு வழிபாடு பண்ணணும். ஒன்று சிவ வழிபாடு, ரெண்டாவது மகாலட்சுமி வழிபாடு. ரெண்டு பேர்த்துக்குமே வில்வ மாலை சாற்றி வழிபட வேண்டும். வில்வ மாலை சாற்றி வழிபடுவது மட்டுமல்லாமல் அந்த வில்வ மாலை என்னைக்கெல்லாம் சாற்றி வழிபடணும்னா திங்கட்கிழமை வில்வ மாலை சாற்றி வழிபட வேண்டும். வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆகிய 3 நாட்களிலும் இந்த மாதம் முழுவதும் வில்வ மாலையை சிவனுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் சாற்றி வழிபட்டுவிட்டு மகாலட்சுமி தாயார்கிட்டேருந்தும் சிவன்கிட்டேருந்தும் கிடைக்கக்கூடிய அந்த நிர்மால்ய மாலையை கொண்டு வந்து வீட்டில் உங்களுடைய கேஷ் பாக்ஸில் வச்சுக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பணப்பற்றாக்குறை குறைந்து குடும்ப ஒற்றுமை ஏற்படும்.